பாஜகவோட கூட்டணி வைப்பீங்களா அப்படிங்கிற கேள்விக்கு வந்து எங்களுக்கு திமுக தான் எதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாசிட்டிவான பதிலை தான் எடப்பாடி பழனிசாமி கொடுத்திருக்காரு.
தவெகவோட கூட்டணின்ற விஷயத்தையும் அவங்க ஜீரணிக்கவே முடியல. அவங்களால தேவையில்லை, அவன் ஏகப்பட்ட டிமாண்ட் வைக்கிறது ஒரு பக்கம் இருக்க, அவரால் எங்களுக்கு கொங்கு மண்டலத்தில் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, விஜயனால எங்களுக்கு கொங்கு மண்டலத்தில் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாதுன்னு அவங்க தெளிவாக நம்புகிறாங்க. தெற்கில் இருக்கிற அதிமுகவும் மேற்கில் இருக்கிற அதிமுகவும் பாஜக கூட்டணி விரும்புகிறாங்க. வேற வட மத்திய மாவட்டங்களில் இருக்கிற அதிமுக ஜெயக்குமாரோ இல்லை சிவி சண்முகமோ அதிமுக விரும்பலை, பாஜகவை விரும்பலை. ஏன்னா பாஜகனால இவங்களுக்கு ஒன்றும் பெரிய பெனிஃபிட்லாம் கிடையாது, அதனால் வேண்டாம்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டுத்துக்கு நடுவில் ஊசலாடின்னு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. தேமுதிக நிச்சயமாக வந்து அதிமுக மேலே கோபம் இருந்தாங்கன்னா இன்னும் பெட்டர் ஆப்ஷன் வந்து திமுக கூட்டணியில் ஒரு 5 இடம் கொடுத்தா கூட 4 இடம் வின் பண்ணாலே பெரிய விஷயம், 3 இடம் வின் பண்ணாலே பெரிய விஷயம்னு தேமுதிக திமுக கூட்டணியில் போகிறதுக்கான வாய்ப்புகள் நம்ம ரூல் அவுட் பண்ண முடியாது. அதனால் தேமுதிக வந்து அதிமுக தேமுதிக முதல் குத்தினது வந்து திமுக வலை போட்டு தேமுதிக இழுக்கிறதுக்கான வாய்ப்புகளை வந்து இன்னும் அதிகப்படுத்தியிருக்கு. ஆக்சுவலாக மக்களுக்கு நம்பிக்கை கொடுக்குற திமுகவை எதிர்க்கிற ஒரு வலிமையான கூட்டணி எது அப்படின்ற ஒரு கேள்வி, அந்த கேள்விக்கான பதில் இதுவரையும் இன்னும் வரல. திமுக எதிர்ப்பை மட்டுமே எல்லாரும் கூர்மைப்படுத்திட்டு இருக்காங்களே தவிர இவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை வரல. ஆக்சுவலாக
விஜயினுடைய டிமாண்ட்ஸ், தவெக வந்து அதிகமான டிமாண்ட்ஸ் வைக்கிறத பார்த்து ஒரு தெரியாத தேவதைக்கு வந்து தெரிஞ்ச பிசாசே பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு அதிமுக நகர்ந்துருச்சா?
எடப்பாடி வந்து மதில் சோறு மேலே உட்காந்துருக்கார், மதில் மேல் பூனையாக இருக்கார். அவருக்கு வந்து ஜெயக்குமாரோ சிவி சண்முகத்தையோ அவங்க சொல்கிற மாதிரி ஆன்டி பிஜேபியாவும் ஃபுல்லாக எடுக்க முடியல, இல்லை வேலுமணி தங்கமணி சொல்கிற அளவுக்கு ப்ரோ பிஜேபியாக மாதிரி அங்கே போய் சேரவும் முடியல. ஸோ அதனால் அவர் மதில் மேலே உட்காந்துட்டு எப்படி இது போகுது, டைம் போட்டும் 6 மாதம் போட்டும் பார்க்கலாம், நம்ம எப்போதும் முடிவு பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி இருக்கார்.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது ஜெயராணி. இந்த நிகழ்ச்சியில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு Priyan இணைந்திருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
அதிமுக பாஜக கூட்டணி தான் மறுபடியும் அமையும் அப்படின்னு வந்து நீங்க நீண்ட நாட்களாக சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. இந்த கூட்டணி முறிவு அப்படிங்கிறதே வந்து ஒரு முடிவான விஷயம் கிடையாது. எவ்வளோ விஷயங்கள் நடந்தாலும் அதிமுக வந்து திருப்பி பாஜக போய் சேர்ந்துரும், அவங்க இன்னும் வந்து மனதளவில் முழுசாக விலகலை அப்படிங்கிறத வந்து தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருந்தீங்க. இப்போ அதிமுக பாஜகவோட கூட்டணி வைப்பீங்களா அப்படிங்கிற கேள்விக்கு வந்து எங்களுக்கு திமுக தான் எதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாசிட்டிவான பதிலை தான் எடப்பாடி பழனிசாமி கொடுத்திருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, பாஜகவோட கூட்டணி அதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குன்னு ஏன் நான் தொடர்ந்து சொல்லி வந்தேன்னா, அது அரித்மேட்டிக்கலாக ஒர்க் அவுட் ஆகிற ஒரு கூட்டணியாக இருக்குது. இப்போ ஒரு புது பிளேயர் வந்து தமிழ்நாடு பாலிடிக்ஸில் வந்தால் கூட அது எந்த அளவுக்கு விஜயோட ஓட் பேங்க் இருக்கும், அது எந்த அளவுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணும், அதிமுகவோட சேர்றது வந்து அட்வான்டேஜாக இருக்குமா? சில போது வந்து சில கூட்டணிகள் வந்து ஒரு பொருந்தா கூட்டணியாக மாறிடும். விஜய் வந்து புதுசாக அரசியலுக்கு வந்திருக்காரு, அவர் சுத்தமாக வந்திருக்காரு, ஒரு ஊழல் கட்சியோட கூட்டணி வச்சிருந்தாரு, இல்லை ஏதோ ஒரு குற்றச்சாட்டுக்கு உள்ளான ஒரு கட்சியோட கூட்டணி வச்சிருந்தாருன்னா அவருடைய கூட்டணியோட பேரும் சேர்ந்து கெடும். ஸோ அதனால் வந்து இவங்களுக்கு வந்து ஏற்கனவே பாஜகவோட இவங்க இருந்திருக்காங்க, இருந்து வந்து 75 சீட்டு 21ல் வாங்கியிருக்காங்க. ஸோ அப்படி வாங்கியிருக்கும் போது அது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா வந்து 19ல் அவ்வளோ மோசமான தோல்விக்கு அப்புறம் வந்து நீங்கள் அசம்பிளியில் 75 சீட்டு வாங்குறீங்கன்னா, அதுவும் தினகரன்லாம் சேர்த்துருந்தீங்கன்னா நிறையா சீட்டே வாங்கியிருக்கலாம். ஸோ உங்களுக்கு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகலை. அதான் நீங்கள் அப்புறம் அண்ணாமலையோட ஏதோ சண்டை போட்டீங்க, அவரும் ஜெயலலிதா பற்றி சொன்னார், நீங்கள் வெளில வந்தீங்க, அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் நீங்கள் வெளில வந்து என்னாச்சு, நீங்கள் ரெண்டு பேருமே ஜெயிக்க முடியல. சில தொகுதிகளில் நீங்கள் உங்கள் ரெண்டு பேரும் வாங்கின ஓட்டை கூட்டினா திமுக அணியோட அதிகமாக நீங்கள் வாங்கியிருக்கீங்க சில தொகுதிகளில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் அண்ணாமலையோட பின்னாடி வந்தீங்க நீங்கள் கோயம்புத்தூரில். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது கொங்கு மண்டலத்திலே நீங்கள் ஒரு 10 எம்எல்ஏக்கள் மறுபடியும் வின் பண்ணணும்னா நீங்கள் வந்து ஏடிஎம்கே பிஜேபி ஒன்றா இருக்கணுன்ற மாதிரியான விஷயங்கள் பிஜேபியில் இருக்கிற அந்த கொங்கு மண்டலத்தில் இருக்கிற அதிமுக பிரமுகர்கள்ட்ட ரொம்ப நாளாக இருக்குது. அவங்க வந்து இந்த விஷயத்தை ஒத்துக்கவே இல்லை. தவெகவோட கூட்டணின்ற விஷயத்தையும் அவங்க ஜீரணிக்கவே முடியல. அவங்களால தேவையில்லை, அவன் ஏகப்பட்ட டிமாண்ட் வைக்கிறது ஒரு பக்கம் இருக்க, அவரால் எங்களுக்கு கொங்கு மண்டலத்தில் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, விஜயனால எங்களுக்கு கொங்கு மண்டலத்தில் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாதுன்னு அவங்க தெளிவாக நம்புகிறாங்க. விஜயை பொறுத்த மட்டும் அவருக்கு வந்து மத்திய வட தமிழ்நாட்டில் கொஞ்சம் சப்போர்ட் இருக்குது. மற்றபடி தெற்குலேயோ வந்து மேற்குலேயோ ஒன்றும் பெரிய அளவுலாம் சப்போர்ட் கிடையாதுன்ற மாதிரியான பல சர்வேக்களை வந்து ஏடிஎம்கேயும் எடுத்திருக்காங்க, எல்லா ஆளுங்கட்சியும் எடுத்திருக்காங்க, எல்லாருமே எடுத்திருக்காங்க, பெரிய அளவுக்கு இல்லைன்ட்டு. ஆனால் அவர் விஜய் நினைக்கிறாரு, தான் களத்தில் குதிச்சிட்டா மக்கள் நம்ம பக்கம் வருவாங்க, நம்ம ஒரு செல்வாக்குமிக்க நடிகராக இருக்கோம், நம்ம எப்படி நம்ம ரசிகர்களை வந்து ஒரு மாற்றிடலாம். இதுவரையும் 59 லட்சம் பேர் உறுப்பினர் இருக்காங்க விஜயோடைய ரசிகர் மன்றத்தில். இந்த ரசிகர் மன்றத்தில் இல்லை, கட்சியில், தவெக கட்சியில், ரசிகர் மன்றத்துலேருந்து கட்சியில் வந்திருக்காங்க. அது வந்து திருச்சியில் வந்து ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் நடத்துகிற ஒருத்தர் தான் அந்த மெம்பர்ஷிப் என்ரோல்மெண்ட்லாம் அவர்கிட்ட தான் ஒப்படைச்சிருக்காங்க. அவரோட கணக்குப்படி நேற்று வரையும் பார்த்தீங்கன்னா 59 லட்சம் பேர் சேர்ந்துருக்காங்க. அது வந்து 90 லட்சம் பேர் இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அது இல்லை, ஆக்சுவலாக 59 லட்சம் பேர் தான் சேர்ந்துருக்காங்க. ஸோ நல்ல நம்பர்ஸ் தான்.
59 லட்சம்ன்றது நல்ல நம்பர் தான் சார்.
பட் அந்த அவ்வளோ பேரும் வந்து இவங்களுக்கு ஓட்டு போடணும்ல, அவங்களாம் இன்டர்நேஷ்னல் லெவலில் சேர்ந்துருப்பாங்க.
ஓகே,
வெறும் தமிழ்நாடு மட்டும் இல்லை, உலக அளவில் விஜய் ரசிகர்கள் நிறைய பேர் மெம்பர் ஆகிருப்பாங்க இல்லையா? ஸோ தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்க முடியாது, தமிழ்நாட்டில் ஒரு 30 லட்சம் கூட இருக்கலாம், சொல்ல முடியாது. ஸோ அதனால் வந்து இவங்களுக்கு என்னென்னா ஏடிஎம்கேல இருக்கிற பாஜக ஆதரவாளர்களுக்கு, அதுவும் குறிப்பாக கொங்கு மண்டலத்தில் இருக்கிறவங்களுக்கும் தெற்கில் இருக்கிறவங்களுக்கும் என்னென்னா பாஜகவோட ஒரு அணி வச்சா நமக்கு வந்து வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ உதயகுமாரோ செல்லூர் ராஜுவோ ராஜன் செல்லப்பாவோ அவங்க ஓபிஎஸ் வரதை விரும்பவே இல்லை. ஓபிஎஸ் இல்லாட்டியும் பரவாயில்லைங்க, அவர் பாஜகவோட ஒட்டிக்கிறாரோ ஒட்டிக்காத இருக்காரோ நமக்கு கவலை இல்லை. நம்ம பாஜகவோட கூட்டணி வச்சா சவுத்தில் கண்டிப்பாக நம்ம வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு அவங்க நம்புகிறாங்க. வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்புகிறாங்க அவங்க. தினகரனும் கூட இருந்தாருன்னா வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு அவங்க நம்புகிறாங்க. ஸோ அதனால் வந்து ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா தெற்கில் இருக்கிற அதிமுகவும் மேற்கில் இருக்கிற அதிமுகவும் பாஜக கூட்டணி விரும்புகிறாங்க. வேற வட மத்திய மாவட்டங்களில் இருக்கிற அதிமுக ஜெயக்குமாரோ இல்லை சி.வி. சண்முகமோ அதிமுக விரும்பலை, பாஜகவை விரும்பலை. ஏன்னா பாஜகனால இவங்களுக்கு ஒன்றும் பெரிய பெனிஃபிட்லாம் கிடையாது, அதனால் வேண்டாம்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டுத்துக்கு நடுவில் ஊசலாடின்னு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. ஸோ அதனால தான் வந்து ஒரு பக்கம் வீரமணி ஒரு தனி ரூட் எடுத்து அமித்ஷாவை பார்க்குறாரு, எல்லாம் பண்ணுறாரு. அவரோட கல்யாணத்தில் அண்ணாமலை வந்தது எல்லாமே பார்த்தோம் நம்ம. நான் கல்யாணத்தை வச்சு மட்டும் சொல்லலை, இந்த பேச்சுக்கள் வந்து தொடர்ந்து போயிட்டுருக்கிறத வச்சு தான் சொல்கிறோம். அதனால் எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து இப்போது அவர் வந்து ஒரு பக்கம் மூவ் பண்ணுறார், விஜயோடையும் ட்ரை பண்ணுறார். பட் இவர் இங்கே விஜய் என்ன சொல்கிறாரு, உங்கள் கூட கூட்டணி வரத்துக்கு ரெடியாக இருக்கேன், பட் எனக்கு சம பங்குதாரராக டீல் பண்ணுங்கள், ஈக்குவல் பார்ட்னராக டீல் பண்ணுங்கள், நாங்கள் வந்து முதன்மை சக்தியாக வரணும் தான் நாங்கள் பிளான் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் எங்களுக்கு ஒரு உரிய மரியாதை கொடுத்து சீட்டை கொடுத்தீங்கன்னா நாங்கள் வந்து உங்கள் கூட சேர்றதுக்கு ரெடியாக இருக்கோம். நாங்கள் வந்து உங்களுக்கு லைஃப் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது உங்களுக்கு முக்கியமான தேர்தல். நீங்கள் 11வது தோல்வி 12வது தோல்வி அடைஞ்சிங்கன்னா உங்களுக்கு அடுத்தது நீங்கள் தலைமை பொறுப்பு உங்கள் கையை விட்டு போயிடும். அதனால் உங்களுக்கு முக்கியமான தேர்தல், உங்களுக்கு முக்கியமான தேர்தலில் உங்களுக்கு நாங்கள் உதவணும்னா நாங்கள் கேட்குற டிமாண்டை நீங்கள் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி.
இல்லை, அது நியாயம் தானே சார்?
அதுதான் பிரசாந்த் கிஷோர் மூலமாக வந்து தனியாகவே போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு காயினை போட்டாங்க. ஆக்சுவலாக அது வந்து அதிமுக கொடுக்கப்பட்ட ஒரு எச்சரிக்கை. ஆக்சுவலாக நீங்கள் இது மாதிரிலாம் ரொம்ப பிகு பண்ணியிருந்தீங்கன்னா நாங்கள் வந்து தனியாகவே போகிறதுக்கு ரெடியாக இருக்கோம். ஏன்னா விஜய்க்கு வந்து வயசு இருக்குது, இன்னும் நிறைய வருஷம் இருக்குது, Politics இல் எவ்வளோ வேணால் இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு அப்படி இல்லை, உங்கள் கையை விட்டு இப்போ கட்சி போச்சுன்னா அப்புறம் நீங்கள் வர்றது கஷ்டம். கொஞ்சம் கொஞ்சமாக குருவி சேர்க்குற மாதிரி சேர்த்து வச்சுருக்கீங்க கட்சியை. இப்போ ரெட்டையில வேறு அங்கே பாஜக கையில் வேறு மாட்டிகிட்டு இருக்காங்க இதில் எலெக்ஷன் கமிஷனில். அதனால் வந்து இவங்களுக்கு வந்து ரொம்ப இக்கட்டான பொசிஷனில் நீங்கள் இருக்கீங்க. அதனால் உங்களுக்கு தான் நாங்கள் தேவையை தவிர எங்களுக்கு நீங்கள் தேவையில்லைன்னு தவெக சைடில் சொல்கிறாங்க. இதனால தான் இந்த சூழலில் தான் வந்து இந்த பாஜகவுடைய கூட்டணி வந்து கிட்டத்தட்ட இந்த எடப்பாடி பழனிசாமி ஒரு ஊசலாட்டத்தில் இருக்கார்ன்றது தான் அவருடைய பதில் காமிக்கிற விஷயம். ஏன்னா பாஜகவோட எனக்கு இப்பவும் கிடையாது, எப்பவும் கிடையாது, ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாதுன்னு தான் சொல்லிட்டு வந்தவர். பாஜகவோட கூட்டணி இருக்கா இல்லைன்னா நேரடியான ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. பாஜகவோட எங்களுக்கு எப்போதுமே கூட்டணி கிடையாதுன்னு சுலபமாக சொல்லிட்டு அடுத்த கேள்விக்கு போகலாம். அதை விட்டுட்டு ஆமாம் இல்லை இங்கே பல தடவை சொல்லிட்டோங்க கிடையாது, நீங்கள் திருப்பி திருப்பி கேட்குறீங்களே சொல்லலாம்.
இல்லை, முன்னாடியே சொல்லிட்டோம்னு சொல்லியிருந்திருக்கலாம்.
ஆனால் இல்லை தேர்தலுக்கு இன்னும் 6 மாதம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நழுவி போகிற விஷயம் இருக்குல்ல, அதுலேருந்து பாஜகவோட ஏதோ ஒரு பேச்சுவார்த்தைகள் போயிட்டுருக்கு அப்படின்றது தான் முக்கியமான விஷயமா பார்க்குறேன்.
இதில் அதே ப்ரெஸ் மீட்டில் அவர் சொன்ன இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து, தேமுதிகவுக்கு ராஜ்யசபா சீட் கொடுக்கறதா வந்து சொன்னீங்களாமே அப்படிங்கிற கேள்வி பிரேமலதா வந்து தொடர்ச்சியாக எல்லா இடத்துலையுமே சொல்லிகிட்டே இருக்காங்க. எங்களுக்கு ராஜ்யசபா சீட் கொடுக்குறதா சொல்லிட்டாங்க, வேட்பாளரை வந்து விரைவில் அறிவிப்போம் அப்படின்றத வந்து பிரேமலதா நிறைய இடங்கள்ல வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இது 2024 மக்களவைத் தேர்தல் சமயத்திலேயே தேமுதிகவில் இருந்து தகவல் வந்து சொல்லப்பட்டது. தேமுதிகவினுடைய முன்னணி நிர்வாகிகளோட பேசும்போது வந்து ஒரு ராஜ்யசபா சீட் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க, ராஜ்யசபா எலெக்ஷன் வரும்போது அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு யார் வேட்பாளர்ன்றது வரைக்கும் வந்து சொன்னாங்க. இன்னார் தான் வந்து ராஜ்யசபாவுக்கு போக போகிறாங்க அப்படின்றது. அப்போ இப்போ திடீர்னு எடப்பாடி பழனிசாமி வந்து யார் யாரோ சொன்னதெல்லாம் வந்து ஏன் என்கிட்ட வந்து கேட்குறீங்க அப்படிங்கிற ஒரு பதிலை சொல்றார். ஒருவேளை வந்து தவெக வச்சு ஒரு பிளான் போட்டு அந்த பிளான் கை கொடுக்கல அப்படின்றதுனால பாஜக பாமக அப்படிங்கிற பழைய கூட்டணிக்கே போகலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாரா?
இல்லை, அவங்களுடைய இது என்னென்னா வந்து போன எலெக்ஷன்ஸ்லேயே பார்லிமெண்ட் எலெக்ஷன்ஸ்லேயே பாமக கூட்டணியில் அதிமுக கூட்டணியில் இருந்திருந்தால் உள்ள மத்திய மாவட்டங்களில் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்துக்கலாம் அவங்க. அதுக்கும் வாய்ப்பு இல்லாத பாஜக பாமகவை கூட்டின்னு போயிட்டாங்க. ஸோ வரப்போகிற தேர்தலில் எப்படியும் பாமக நம்மக்கிட்ட இருக்கோ பாஜகட்ட இருக்கோ நம்ம கூட்டணியில் பாமக இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க மத்திய மாவட்டங்களில் ஓரளவுக்கு. ஏன்னா இந்த சைடு விடுதலை சிறுத்தைகள் திமுக அணியில் இருக்கிறதுனால பாமக நம்மக்கிட்ட இருக்கிறது பெட்டர்னு அவங்க நினைக்கிறாங்க. ஸோ அதே சமயம் பார்த்திங்கன்னா வந்து தேமுதிகவினால் செல்வா அவங்களுக்கு வந்து உதவி இல்லைன்னு சொல்ல முடியாது. தேமுதிக கிட்டத்தட்ட விருதுநகரில் வெற்றியை தொட்டு பார்த்துட்டு தான் வந்தாங்க. ஆக்சுவலாக கிட்டத்தட்ட போயிட்டாங்க.
கடைசி நேரத்தில் அவங்களுக்கு பாவம் எப்படி தருமபுரியில் பாமக தோற்று அது மாதிரி அங்கே அவங்க தோத்துட்டாங்க. ஸோ சவுத்தில் கொஞ்சம் மதுரை சுற்று வட்டார பகுதிகளில் கொஞ்சம் அந்த மொழி சிறுபான்மையோர் இருக்காங்கல்ல, அவங்க மக்கள் கொஞ்சம் தேமுதிக கூட ஆதரவு இருக்குன்றதை நம்ம மறுக்க முடியாது.
அதை தாண்டி விஜயகாந்துக்கான அந்த மக்களவைத் தேர்தலுக்கு ஒரு 5 மாசத்துக்கு முன்னாடி விஜயகாந்த் மரணம் அடைஞ்சிருந்தார். அந்த அனுதாபம் வந்து இருந்தது அப்பவே களத்தில் நம்மளால பார்க்க முடிஞ்சது.
அது அது இப்போ அது கொஞ்சமாவது இப்போ இருக்கும். அதாவது ஒரு ஓட் பேங்க், ஒரு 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 எம்எல்ஏ கான்ஸ்டியூன்சியில் ஒரு 5000 ஓட்டு வச்சுக்கோங்களேன், அதுவே பெரிய விஷயம் தானே.
பெரிய விஷயம்
அதனால் வந்து அதுவும் மதுரை சுற்று வட்டார பகுதிகளில் கண்டிப்பாக 5000 ஓட்டுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில ஏரியாக்கள் இருக்காது, ஒருவேளை வந்து இன்னும் கொஞ்சம் மத்திய மாவட்டங்களில் இருக்காது, மத்திய மாவட்டங்களில் சில இடங்களில் இருக்கலாம், சில இடங்கள் இருக்காது.
இல்லை சார். அது ஆக்சுவலாக நான் அந்த விஜயகாந்துக்கான சிம்பத்தி மேற்கு மாவட்டங்களே பார்க்க முடிஞ்சது மக்களவைத் தேர்தல் சமயத்தில்.
அதான் இல்லை இப்போ நான் சொல்கிறேன், ஆஃப் லேட் ஒருவேளை மத்திய மாவட்டம் அவருக்கு விஜயகாந்த் இருந்தபோது மத்திய மாவட்டங்களில் கொஞ்சம் ஓரளவுக்கு இருந்தது, வட மத்திய மாவட்டங்களில் இப்போ ஒருவேளை அது இல்லாத இருக்கலாம். பட் மதுரை சுற்று வட்டாரத்தில் கண்டிப்பாக அவருக்கான வாய்ப்புகள் இருக்குன்றது என்னோட அபிப்பிராயம். ஸோ அதனால் வந்து இவர் ரெண்டும் தேமுதிகவோ பாமகவோன்னு எடை போட்டு பார்த்தபோது பாமக ஒரு பெட்டர் ஆப்ஷன்னு நம்புறாரு. யார்? பழனிசாமி நம்புறார்.
எடப்பாடி பழனிசாமி,
அதனால் இப்போ இவங்களுக்கு 2 ராஜ்யசபா மெம்பர் தேர்ந்தெடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதில் ஒன்று கிளியராக தேர்ந்தெடுக்கலாம், 34 பேர் கிளியராக இன்னொரு 34க்கு வந்து கொஞ்சம் ஷார்ட்டேஜ் ஆகுது, ஒரு 4-5 பேர் ஷார்ட்டேஜ் ஆகுது. இவங்ககிட்ட 62 பேர் தான் இருக்காங்க, மீதி 4 பேர் வந்து அவங்க கூட இருக்காங்க, ஓபிஎஸ் கூட இருக்காங்க, அவங்ககிட்ட நீங்கள் எதிர்பார்க்க முடியாது.
ஓபிஎஸ்,
அப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா பாமக 5 பேர் இருக்காங்க.
பாமக.
ஸோ பாமகவோட அன்புமணியோட ராஜ்யசபா இப்போ முடியுது ஆக்சுவலாக வந்து. ஸோ அவர்கிட்ட ஒரு வலையை போட்டு அவர் வந்து அவருக்கும் வந்து ஒரு ராஜ்யசபா போகணுன்னு ஒரு இது இருக்கு இல்லையா? அவர் ஒரு வேளை நாங்கள் உங்கள் கூட வரோம், நாங்கள் இந்த 2வது சீட்டில் பேலன்ஸாக இருக்கிற 5 ஓட்டு நாங்கள் போட்டுக்கிறோம், நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள், நாங்கள் உங்களோட கூட்டணிக்கு வரோம் அப்படின்ற மாதிரியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை அவங்க ரீச் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது கூட சப்ஜெக்ட் டு பாஜகவும் இந்த அணியில் இருக்கணும் அப்படின்ற எண்ணத்துக்கு தான் பாமக அந்த காயினை நகர்த்துறாங்க ஆக்சுவலாக. அதாவது பாஜகவும் இதில் இருக்கும்னு எதிர்பார்த்து தான் நாங்கள் வரோம், பாஜக அதிமுக பாமக அந்த மாதிரி ஒரு செட்டப் இங்கே வரும் அப்படின்னா அப்புறம் தேமுதிக கூட கடைசியில் சேர்ந்துக்கலாம், அது வேறு விஷயம். ஒரு அதிமுக மேலே கோவப்பட்டு தேமுதிக வேற எங்கே திமுக அணியில் வந்து துண்டு போட்டாங்கன்னா ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ அதனால் அவங்க தேமுதிகவுடைய பாஸ்ட் ஹிஸ்ட்ரியை பார்க்கும்போது அவங்க தேர்தலுக்கு தேர்தல் அவங்க எப்படி போவாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால் வந்து வரப்போகிற தேர்தலில் அவங்களுடைய நிலைப்பாடு வந்து இப்போது எடப்பாடி அவங்கள ஏமாற்றிட்டார், முதுகில் குத்திட்டாருன்றது தெரிஞ்ச விஷயம். அது ரைட்டிங்கில் அந்த அக்ரிமெண்ட் இருக்கா இல்லையான்றது இன்னும் கேள்விக்குறியாக தான் இருக்குது. அந்த ரைட்டிங்கில் இருந்தால் இத்தனை நேரம் 2 பேரில் ஒருத்தர் யாராவது காமிச்சிருப்பாங்கன்றது பாயிண்ட் இல்லை. ஒருவேளை வெயிட் பண்ணி பார்க்கலாம், இன்னும் பேச்சுவார்த்தைகள் ஏதாவது போயிட்டுருக்கா தெரியாது.
இல்லை, எடப்பாடி பழனிசாமி நாங்கள் எழுதியா கொடுத்தோம் அப்படின்ற டோனில் தான் பேசுறாரு.
அதான் ஒருவேளை பேசும்போது சொல்லியிருக்கலாம், ராஜ்யசபா உங்களுக்கு நாங்கள் கவனிக்கிறோம், நீங்கள் வாங்க இந்த வாட்டிக்கு வாருங்கன்னு சொல்லியிருக்கலாம். இப்போது மாநில சுச்சுவேஷனில் பாமக பெட்டர்னு அவங்க நினச்சிட்டு இந்த முடிவை அவங்க எடுத்திருக்காங்க. அப்போ தேமுதிக நிச்சயமாக வந்து அதிமுக மேலே கோபமாக இருந்தாங்கன்னா இன்னும் பெட்டர் ஆப்ஷன் வந்து திமுக கூட்டணியில் ஒரு 5 இடம் கொடுத்தா கூட 4 இடம் வின் பண்ணாலே பெரிய விஷயம், 3 இடம் வின் பண்ணாலே பெரிய விஷயம்னு தேமுதிக திமுக கூட்டணியில் போகிறதுக்கான வாய்ப்புகள் நம்ம ரூல் அவுட் பண்ண முடியாது. இன்ஃபேக்ட் வந்து கமலஹாசன் அங்கே ஏற்கனவே இருக்கார். இப்போ தேமுதிகவும் அங்கே போச்சு வச்சுக்கோங்க, அது வந்து திமுக அணிக்கு வந்து ரொம்ப கூடுதல் அட்வான்டேஜாக இருக்கும் அது ஆக்சுவலாக வந்து. அதனால் தேமுதிக வந்து அதிமுக தேமுதிக முதுகில் குத்தினது வந்து திமுக வலை போட்டு தேமுதிக இழுக்கிறதுக்கான வாய்ப்புகளை வந்து இன்னும் அதிகப்படுத்தியிருக்கு ஆக்சுவலாக. ஸோ ஆனால் அதனால தான் வந்து அதிமுக தேமுதிக வந்து திமுக பற்றின விமர்சனங்கள் ஆஃப் லேட் நீங்கள் பார்க்கலாம், கொஞ்சம் ரொம்ப குறைவாக இருக்கிறத பார்க்கலாம். இனிமேல் நீங்கள் சுத்தமாக திமுக பற்றின விமர்சனங்கள் தேமுதிகட்ட எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா எப்படிப்பட்ட ஒரு கூட்டணி அமையும் அப்படின்னு சொல்லாத போது எல்லாருமே கொஞ்சம் ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் ப்ளே பண்ணுறாங்க. யாரும் யாரையும் அட்டாக் பண்ண ரெடியாக இல்லை. அண்ணாமலை வந்து அதிமுக அட்டாக் பண்ண ரெடியாக இல்லை, எடப்பாடி பாஜகவை அட்டாக் பண்ண ரெடியாக இல்லை, ஈவன் தவெகவை அட்டாக் பண்ண அண்ணா அதிமுக ரெடியாக இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் அப்படி அட்டாக் பண்ண இந்த எதிர்ப்பக்கம், இந்த பக்கம் திமுக கூட்டணியை விட்டு நீங்கள் எதிர்பக்கம் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப கேர்ஃபுல்லாக மூவ் பண்ணுறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் யாரும் அட்டாக் பண்ணிக்கிறதே இல்லை. ஏன்னா எப்படிப்பட்ட ஆப்ஷன் வரும், யார் யார் கூட சேருவாங்கன்னு நீங்கள் சொல்ல முடியல. திமுக அணிலேருந்து வர்றது அப்படின்றது வந்து தற்சமயத்துக்கு ரூல் அவுட் ஆகிடுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மும்மொழி திட்டம், நிதி கொடுக்காத இருக்கிற விஷயங்கள், இந்த தொகுதி மறுசீரமைப்பு போன்றது, இந்த மத்திய அரசு நடந்து கொண்ட விதம் இருக்குல்ல, அது வந்து இந்த கூட்டணியை இன்னும் பலப்படுத்திடுது. ஆக்சுவலாக நாள் பார்ட்டி மீட்டிங்லாம் போட்டதெல்லாம் வந்து அப்புறம் ஸ்டாலினோட பிறந்த நாளில் பேசியிருந்தது எல்லாமே இந்த கூட்டணியை இன்னும் பலப்படுத்திடுது. அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுலாம் நிறைய இருக்குது, இருந்தாலும் கூட்டணியை பலப்படுத்திடுது. இப்போ தேமுதிகவும் போய் சேர்ந்தா இன்னும் பெட்டரான கூட்டணியாக அது மாறிடும். கமலஹாசனும் அங்கே இருக்கிறதுனால இன்னும் ரொம்ப பெட்டரான கூட்டணியாக அது வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இருக்கும்போது இங்கே வந்து ஒரு சரியான கூட்டணி அமையலை. மக்களுக்கு நம்பிக்கை கொடுக்குற திமுகவை எதிர்க்கிற ஒரு வலிமையான கூட்டணி எது அப்படின்ற ஒரு கேள்வி, அந்த கேள்விக்கான பதில் இதுவரையும் இன்னும் வரல. அது வந்து திமுக, பாஜக, பாமக, தினகரன், புதிய தமிழகம் இந்த மாதிரி கூட்டணியா, இல்லை அதிமுக தவெக, அப்புறம் தாவேக்காவுடன் வேறு யார் தேமுதிக கூட அங்கே வரலாம் சொல்ல முடியாது, பாமக கூட அங்கே போகலாம் சொல்ல முடியாது. ஸோ எதாக இருந்தாலுமே அதிமுக லீட் பண்ணுற ஒரு கூட்டணி, அது எந்த மாதிரி கூட்டணியை லீட் பண்ணுதுன்றதான் முக்கியம் இங்கே. அது பின்னாடி பாஜக இருக்கா, அது பின்னாடி தவெக இருக்கான்றதான் பாயிண்ட்டு. பாஜகட்ட போனால் அது ஒரு அட்வான்டேஜ் இருக்குது, அது இந்துத்துவ ஓட்டை கன்சாலிடேட் பண்ணும். தாவேக்காட்ட போனால் நீங்கள் விஜயோடைய அந்த ரசிகர்கள் அந்த ஓட்டை கன்சாலிடேட் பண்ணும். ஆனால் மக்களுக்கு நம்பிக்கை கொடுக்குற அணி இது, திமுகவை எதிர்த்து டஃப் கொடுக்குன்ற நம்பிக்கை கொடுக்குற அணி எப்படி உருவாக போகிறதுன்றது தான் இங்கே முக்கியமான கேள்வியாக இருக்குது. அதனால் இந்த கட்சிகள் வந்து ஒன்றுக்கு ஒன்று என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மொத்தத்தில் குழப்பத்தில் இருக்காங்க. ஆக்சுவலாக எதிர்கட்சிகள்லாம் வந்து எப்படிப்பட்ட அணி அமைக்கிறதுன்னு ஒரு குழப்பத்தில் இருக்காங்க. அதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் திமுக எதிர்ப்பை மட்டுமே எல்லாரும் கூர்மைப்படுத்திட்டு இருக்காங்களே தவிர இவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை வரல. ஆக்சுவலாக திமுக எதிர்ப்பை வந்து எல்லாருமே கூர்மைப்படுத்துகிறாங்க. ஏன்னா அல்டிமேட்டாக திமுக எதிர்த்து தான் எல்லாரும் ஓட்டு கேட்க போகிறாங்க. அப்படி ஓட்டு கேட்டால் இவங்க எத்தனை அணியாக பிரிஞ்சிருக்காங்கன்றதான் பாயிண்ட்டுங்க. இவங்க 3 அணியாக பிரிஞ்சிருந்தாங்கன்னா திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் 3ஆக பிரியும். அப்போ திமுக ஆதரவு ஓட்டுகளை வாங்கி திமுக வெற்றி பெறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு காரியமாக இருக்கும். அதனால் இப்போ ரொம்ப எதிர்கட்சிகள் வந்து ரொம்ப குழப்பத்தில் இருக்காங்க. இவங்களுக்கு வந்து திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை, அதுதான் எடப்பாடி பழனிசாமி திமுக தான் எங்களுக்கு எதிரி சொல்கிறது மூலமாக திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை தன்னை நோக்கி கொண்டு வரணும்னு பார்க்குறாரு. அதுக்கு அடுத்தது தவெக இருக்குது. தவெக வந்து அதுவும் வந்து திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் எடுக்க ட்ரை பண்ணும். பாஜக தனியாக விடப்பட்டதுன்னு வச்சுக்கோங்க, ஏதோ கடைசி நேரத்தில் தாவேக்காவுடைய அதிமுக போயிடுத்துன்னு வச்சுக்கோங்க, அப்போ பாஜக தனியாக விடப்பட்டதுன்னா அதுவும் திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் எடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வரும். இன்னொரு பக்கம் சீமான் இருக்கார், அவர் கொஞ்சம் இந்த வாட்டி அவருக்கு ரொம்ப குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் அவருக்கும் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்படி நாலாக வந்து பிரிஞ்சதுன்னா என்ன பண்ணுறது? அதை வந்து இந்த 4ன்றதை வந்து குறைஞ்சபட்சம் வந்து 3ஆக மாற்றணும், இல்லை 2ஆக மாற்றணும்னு தான் எடப்பாடி பழனிசாமியோ இல்லை தாவேக்காவோ இல்லை பாஜகவோ எல்லாருமே ஒர்க் பண்ணுற ஒரு விஷயமா இருக்குது.
இல்லை சார், மொத்தம் இதில் அஞ்சுக்கான பாசிபிலிட்டிஸும் இருக்கலாம். 5 முனை போட்டிக்கான பாசிபிலிட்டி.
5 திமுகவும் சேர்த்து 5 முனை வரும்
திமுக சேர்ந்து 5 முனை பாசிபிலிட்டிஸும் இருக்கு.
இருக்குது, இல்லை மறுக்க முடியாது. அது அந்த அந்த எதிரில் இருக்கிற அந்த 4 முனைகளை வந்து குறைச்சி 2 முனைகளாக மாற்ற முடியுமா, இல்லை 3 முனைகளாக மாற்ற முடியுமான்றதான் பாயிண்ட்டு. குறைஞ்சபட்சம் 3 முனைகளாக மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒன்று சீமான், இன்னொன்று தவெக, இன்னொன்று அதிமுக பாஜக. இல்லை ஒன்று சீமான், இன்னொன்று அதிமுக தவெக, இன்னொன்று பாஜக.
பாஜக.
இந்த 3 முனையாக மாற்றலாம். 4 வந்து 3 முனையாக மாற்றலாம். சீமானை நீங்கள் தவிர்க்க முடியாது, அவர் தனியாக தான் நிற்பார். ஸோ இந்த மாதிரி இந்த பிரச்சனைகள் இருக்கிறதுனால இது எதிர்கட்சிகள் ரொம்ப ரொம்ப குழம்பியிருக்காங்க. ஒரு கூட்டம் இவங்க திமுக மேலே பல்விதமான ஆன்டி இன்குபன்சி, போதைப் பொருள், கள்ளச்சாராயம், அது இது பாலியல் குற்றங்கள் எல்லாமே வச்சா கூட இதெல்லாம் தாண்டி திமுக கூட்டணி ஒரு கட்டுக்கோப்பாக இருக்கிறது வந்து இவங்களுக்கு வந்து ஒரு உறுத்தலான ஒரு விஷயமா இருக்குது.
ஸோ 2026 குறைந்தபட்சம் 4 முனை போட்டி உறுதி.
இது வந்து உடையாது போல இருக்கிறது. குறைந்தபட்சம் 4 முனை போட்டி உறுதி, அதில் சந்தேகமே கிடையாது.
4 முனை போட்டி உறுதி.
சீமான் தனியாக, அதிமுக தவெக, அப்புறம் பாஜக. இல்லை வந்து சீமான் தனியாக, அதிமுக தவெக, பாஜக தனியாக, இப்படி 3 4, இது திமுக சேர்த்து 4.
தாவே பாஜக 4 4 4 4 முனை போட்டி இருக்கு உறுதி.
ஸோ தமிழ்நாட்டில் 4 முனை போட்டி உறுதி, அதில் எந்த விதமான சந்தேகம்.
5 முனை போட்டிக்கு வாய்ப்பு இருக்கு.
5 முனை போட்டிக்கும் வாய்ப்பு இருக்குது, அதுவும் மறுக்க முடியாது.
வாய்ப்பு இருக்கு.
4 முனை போட்டின்னா திமுகவுக்கு எதிரான ஓட்டுகளை ஒன்று சேர்க்கறதுல வந்து எடப்பாடி பழனிசாமியும் பாஜகவும் முயற்சி பண்ணாங்கன்னா அதை வந்து 4 முனை போட்டியாக மாற்றுவாங்க. அதுதான் அடிப்படையான விஷயம். தாவேக்காவும் பாஜகவும் சேரத்துக்கான வாய்ப்பே கிடையாது.
வாய்ப்பு இல்லை.
சீமானும் பாஜகவும் சேரத்துக்கான வாய்ப்பே கிடையாது. ஆக்சுவலாக வந்து
இப்போ நீங்க சொன்னீங்க அதிமுக பாஜக வந்து அரித்மெட்டிக்கலி வந்து வலுவான கூட்டணி அப்படின்னு. ஆனால் எலெக்ஷன்ல வந்து அரித்மெட்டிக்கல் மட்டும் வந்து ஒர்க் ஆகுறது இல்லை. இப்போ 2019 மக்களவைத் தேர்தல் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அரித்மெட்டிக்கலி வந்து அன்னைக்கு பலமான கூட்டணி வந்து அதிமுக கூட்டணி தான். அதிமுக அமைச்ச கூட்டணி தான் அரித்மெட்டிக்கலி பலமான கூட்டணியாக இருந்தது. அதிமுக, பாமக, பாஜக இந்த கட்சிகள்லாம் வந்து அங்கே இருந்தது. புதிய தமிழகம், ஏசி சண்முகம் மாதிரி சமுதாய ரீதியான பலம் கொண்ட கட்சிகளும் வந்து அதிமுக கூட்டணியில் தான் இருந்தாங்க. ஆனால் அது கெமிஸ்ட்ரி வைஸ் பார்க்கும்போது திமுக கூட்டணி தான் ஒர்க் அவுட் ஆகி அவங்க பண்ண நரேஷன் எல்லாமே வந்து இங்கே செட் ஆச்சு. ஒரு அரித்மெட்டிக்கலை மட்டும் எடுத்து நம்ம எலெக்ஷனுக்கு போயிட முடியுமா? ஒரு ஆப்போசிட்ல ஒரு கூட்டணி இன்டாக்டாக இருக்கும்போது ஒரு 8 வருஷமா அந்த கூட்டணி டிராவல் பண்ணிருக்காங்க. இப்போ இதே கூட்டணி சட்டப்பேரவை தேர்தலுக்கு தொடர்ந்ததுன்னா அது 9வது வருஷம் உங்களுக்கு. ஸோ 9 வருஷமா ஒரு கெமிஸ்ட்ரியில போயிட்டு இருக்கிற கூட்டணி எதிர்த்து அரித்மெட்டிக்கல் கணக்கை மட்டும் எடுத்துட்டு போயிட முடியுமா?
இல்லை, ஏன் அரித்மெட்டிக்கல் கணக்கு எடுக்கிறோன்னா, இப்போது 21 தேர்தலில் ஒன்றா இருந்த அதிமுக பாஜக கூட்டணி 24 பார்லிமெண்ட் தேர்தலில் தனியாக வந்தது. தனியாக வந்து அவங்க தோத்தாங்க. ஸோ தோத்ததுலேருந்து என்ன தெரியுதுன்னா வந்து அவங்க வெளியில் வந்துமே தோத்தாங்க. அது 19லேயும் தோத்தாங்க, 21ல் ஓரளவுக்கு சுமாரான வெற்றியை பெற்றாங்க, 24ல் மறுபடியும் அவங்க தோக்குறாங்க. ஸோ தனியாக வந்துமே வந்து இவங்க வெற்றி பெற முடியல. அதான் வந்து மைனாரிட்டிஸ் இவங்களை நம்பலை. ஆக்சுவலாக வந்து மைனாரிட்டிஸ் வந்து இவங்களை அதிமுகவை நம்பலை. நம்பி தான் அவங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்க. ஏதாவது ஒரு தொகுதியில் கூட அவங்க ஜெயிச்சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. ஸோ மைனாரிட்டிஸ் டோட்டலாக அவங்க நம்பாத இருக்காங்க. ஆனால் அதே சமயம் பாஜகவோட சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு இந்துத்துவ ஓட்டை கன்சாலிடேட் பண்ண முடியும். இந்துத்துவ ஓட்டை கன்சாலிடேட் பண்ணும்போது அதுதான் வந்து அரித்மெட்டிக்கலாக அவங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ணுது. ஆக்சுவலாக அதிமுகவும் பாஜகவும் ஒன்றா சேர்ந்தா அந்த கெமிஸ்ட்ரி வந்து ஒர்க் அவுட் ஆகல, மைனாரிட்டிஸ் ஓட்டு போடுவாங்க அப்படின்ற, மைனாரிட்டிஸ் ஓட்டு போட மாட்டாங்க அவங்க ஒன்றா இருந்தால் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது உண்மையாக இருக்கலாம். பட் தனியாக வந்தால் மைனாரிட்டிஸ் ஓட்டு போடுவாங்கன்றது பொய்யாயிடுது. ஆக்சுவலாக அது வந்து பொய்யாயிடுது. அதிமுகவை பொறுத்த மட்டும் நம்ம தனியாக வந்து நம்மளை மைனாரிட்டி நம்பலை அப்படின்னு ஆகிட்ட பிறகு நீங்கள் தனியாக வந்து போட்டி போட்டு என்ன பிரயோஜனம்? நீங்கள் வந்து உங்களை வந்து பாஜகவோட எப்படியோ அசோசியேட் பண்ணிட்டாங்க மக்கள் வந்து உங்களை பாஜகவோட, நீங்கள் ஒரு சாஃப்ட் இந்துத்துவா, அவங்க ஒரு ஆடி இந்துத்துவா, இல்லை பல்வேறு விஷயங்களில் மத்திய அரசு எடுக்கிற நடவடிக்கைகள், இல்லை உங்கள் மேலே வந்து மத்திய அரசு சாஃப்டாக இருக்கிற விஷயங்கள். உதாரணமாக பொள்ளாச்சி பாலியல் வழக்கு வச்சுக்கோங்க, சிபிஐ வந்து விசாரணை ஊற போட்டு வச்சுருக்கான். குட்கா வழக்கு விஜயபாஸ்கர் விசாரணை ஊற போட்டு வச்சுருக்கான். பல்வேறு விதமான எஃப்ஐஆர் வந்து பெண்டிங்காக இருக்குது சிபிசிஐடியில் முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் மேலே, வேலுமணி உட்பட எந்த ஒரு எஃப்ஐஆர்லேயும் வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் உள்ளே வந்து சோதனை அந்த விஷயங்கள் எதுவுமே மணி லாண்டரிங் ஆக்டில் எதுவுமே பண்ணாத இருக்காங்கிறத நம்ம பார்க்குறோம் நம்ம. ஸோ ஏதோ ஒரு வகையில் வந்து மத்திய அரசு வந்து உங்களுக்கு அனுசரணையாக இருக்குது. அதிமுக வந்து மாஜி அமைச்சர்களுக்கும் பழனிசாமிக்கும் அனுசரணையாக இருக்குது. அதனால் அந்த வகையில் பார்க்கும்பொழுதும் அவங்க வந்து பாஜகவில் இருக்க வேண்டிய அவசியம் வந்து இருக்குது. இப்போ தங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேண்டியும். அதே சமயம் ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தாங்கன்னா, ஆடு இந்துத்துவம் சாஃப்ட் இந்துத்துவம் சேர்ந்துருந்தாங்கன்னா இந்துத்துவாவட்டை கன்சால்டேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் அவங்களுக்கு இருக்குது. ஸோ அதுதான் அரித்மெட்டிக்கலாக அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுது ஆக்சுவலாக. அந்த கெமிஸ்ட்ரி அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுது, இந்துத்துவா கெமிஸ்ட்ரி அவங்க ஒர்க் அவுட் ஆகுது ஆக்சுவலாக. ஆனால் அதுக்கு அவங்களுக்கு ஓட்டு வாங்கி தரக்கூடிய அந்த மைனாரிட்டி கெமிஸ்ட்ரி இருக்குல்ல, அது அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகலை. அவங்களுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகிறது வந்து இந்துத்துவா கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகுது. ரெண்டு பேரும் சாஃப்ட் ஹார்டு இந்துத்துவா சேரும்போது அது ஒர்க் அவுட் ஆகுது. அது அரித்மெட்டிக்கும் ஒர்க் அவுட் ஆகுது, சாஃப்ட் இந்துத்துவா அந்த இந்துத்துவா கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகுது. ஆனால் அவங்க சேர்ந்துருக்கும் போது இன்னும் கொஞ்சம் மெஜாரிட்டியாக இருக்கிற மைனாரிட்டி ஓட் பேங்க் இருக்குல்ல, அது ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. ஆனால் அதே சமயம் இப்போ வரப்போகிற எலெக்ஷன்ஸ் வந்து திமுகவுக்கு எதிராக ஒரு ஆன்டி இன்கம்பன்சி நிறையா இருக்கிறதுனால மக்களுக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு கூட்டணியாக எதிர்பக்கம் இந்த அணி இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு அடிஷ்னலாக ஓட்டை வந்து கொண்டுறதுக்கான இதுதான் திமுகவை தோக்கடிக்கும் இல்லை டஃப் கொடுக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும்பொழுது மக்கள் வந்து இதுக்கு ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதிமுக பாஜக அணிக்கு, அது பாமக அந்த இருக்கிற அணிக்கு சரி இதுதான் வந்து வலிமையான மாற்று கூட்டணியாக இருக்குது. விஜயோ சீமானோ பெருசாக ஆட்சிக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இல்லை, அவங்க ஓட்டை பிரிக்கிற ஒரு வேலையை மட்டும் செய்வாங்க அப்படின்னு நினச்சிட்டாங்கன்னா மக்கள் இதுக்கு ஓட்டு போடுவாங்க. அப்போது நீங்கள் சொல்கிற மாதிரி இந்துத்துவா கெமிஸ்ட்ரி அங்கே ஒர்க் அவுட் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அரித்மேட்டிக் அங்கே ஒர்க் அவுட் ஆகும். அது வந்து ஆன்டி இன்கம்பன்சியும் அங்கேயும் ஒர்க் அவுட் ஆகும். ஸோ அது வந்து ஒரு வலிமையான கூட்டணியாக இருக்கும். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கிறதுனால ஒரு மெஜாரிட்டியான மைனாரிட்டி ஓட்டு வந்து இந்துத்துவா ஓட்டுக்கு விட கொஞ்சம் அதிகமான மைனாரிட்டி ஓட்டு அங்கே போய் சேரலையே தவிர அவங்களுக்குன்னு ஒரு சில அட்வான்டேஜ் இருக்குது. அந்த அதிமுக பாஜகவுக்குன்னு இருக்க அட்வான்டேஜ் இருக்குல்ல, அந்த அட்வான்டேஜ் ப்ளஸ் ஆன்டி இன்கம்பன்சி சேரும்போது இன்னும் கொஞ்சம் டஃப்பான ஒரு போட்டியை வந்து திமுக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது ஆக்சுவலாக.
பாஜக கூட்டணியில் இருந்தால் மைனாரிட்டிஸ் மட்டும் இல்லை, இங்கே மற்ற சமூக மக்களும் வந்து வாக்களிக்கிறத தவிர பாஜகவுக்கு ஒரு எதிர்ப்பு மனநிலை வந்து தமிழ்நாட்டில் இன்னும் இருக்க தான் செய்யுது. ஸோ அதை தாண்டி இப்போ அவங்க அதுக்காக தான் வந்து தவெகவை ட்ரை பண்ணாங்க. இப்போ தாவேக்கானா மைனாரிட்டி ஓட்டும் நமக்கு கிடைக்கும், தொடர்ச்சியாக வந்து நம்ம பாஜக விட்டு ஒரு எலெக்ஷன் நம்ம நம்ப மாட்டாங்கன்னா 2026லையும் கூட்டணி இல்லைன்றது வந்து எடப்பாடி பழனிசாமி அறிவிச்சார். விஜயினுடைய டிமாண்ட்ஸ், தவெக வந்து அதிகமான டிமாண்ட்ஸ் வைக்கிறத பார்த்து ஒரு தெரியாத தேவதைக்கு வந்து தெரிஞ்ச பிசாசே பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு அதிமுக நகர்ந்துருச்சா?
கண்டிப்பாக. அதாவது விஜயோடைய ஓட் பேங்க் என்னன்னு அவருக்கே தெரியாது. விஜயோட ஓட் பேங்க் வந்து திமுக எதிர்ப்பு ஓட்டை கொஞ்சம் எடுப்பார். அதே சமயம் வந்து திமுகவுக்கு போகிற ஆன்டி பிஜேபி ஓட்டையும் கொஞ்சம் எடுப்பார். அதே சமயம் அவரோட ரசிகர்களும் ஓட்டு போடுவாங்க, இல்லை திமுக அதிமுக பிடிக்காத நடுநிலையாளர்களும் ஓட்டு போடுவாங்க. ஆனால் இதெல்லாம் சேர்ந்து அவருக்கு எவ்வளோ வரும்? அது ஆட்சி அமைக்கக்கூடிய வருமா? ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு ஓட் பேங்க் வருமா? இல்லை ஓட்டு சதவீதம் அதிகமாக கூட சீட்டுகள் வாங்குவாரா? 15% ஓட்டு வாங்கினா கூட சீட்டு வாங்கணும் இல்லை.
சீட்டே வராமல் இருக்கலாம்.
கேரளாவில் பாஜக ஒரு சீட் தானே வாங்கிட்டு 15% ஓட்டு வாங்கிட்டு. ஸோ அதனால் வந்து நீங்கள் பர்சன்டேஜாக ஓட்ஸ் அதிகமாக வாங்கலாம், பட் சீட் வாங்குவீங்கன்னா நம்பர்ஸ் உங்களுக்கு வருமானு தெரியாது. அதனால் இவர் விஜயை நம்பி போகிறதுன்றது வந்து ஒரு ரிஸ்க்கு கேம் தான். அதிமுகவை பொறுத்த மட்டும் ரிஸ்க் கேம் தான். ஏன்னா என்ன அவருடைய ஸ்ட்ரென்த்துன்னு தெரியாத போது நீங்கள் வந்து அவருடைய டிமாண்டை ஏற்று நீங்கள் போகிறீங்கல்ல, அந்த டிமாண்டை ஏற்று நீங்கள் போகும்போது அது ஒரு ரிஸ்க்கான கேம். அந்த ரிஸ்க்கான கேம் உங்களுக்கு நீங்கள் ரிஸ்க் எடுக்க வேண்டிய நிலையில் இப்போ இல்லை. ஆக்சுவலாக அதிமுக ரிஸ்க் எடுக்கக்கூடிய நிலையில் அது இல்லை. ஏன்னா அது வந்து டூ ஆர் டை கேமில் இப்போ இருக்காது ஆக்சுவலாக. அப்போ அது வந்து அஷ்யூர்டாக நமக்கு வந்து ஒரு நம்ம ஆட்சியில் அமையாட்சி கூட பரவாயில்ல, ஒரு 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 பலத்த போட்டியை கொடுத்து நம்ம நல்ல ஒரு கணிசமான இடங்களை பெற்றோன்ற நிலைக்காது அது வந்தாலும் கண்டிப்பாக. அப்போ அதுக்கு வந்து ஏற்கனவே வந்து ப்ரூவ் ஆன ஒரு கூட்டணியாக பாஜக இருந்த அணி இருக்குது ஆக்சுவலாக. அதனால தான் வந்து இப்போ வந்து இது தவெகவோட சேர்றதை பற்றி இவங்களோட டிமாண்ட் வந்து ஏறிட்டே இருக்குது. அவங்க டிமாண்டை ஏற்றிட்டே இருக்காங்க. அவங்க இவங்க சொல்கிற டிமாண்டுக்கும் அவங்களுக்கும் ரொம்ப ஏணி வச்சா கூட எட்டாதுன்ற அளவுக்கு. இவங்க நாங்கள் 41 சீட்டு ஜெயலலிதா அதிகபட்சமாக விஜயகாந்த் கொடுத்தாங்க இல்லையா, இவங்க அந்த அளவுலேயே அவங்க நிற்கிறாங்க. அது பழைய காலங்க, இது வேறு காலம்னு இவங்க சொல்கிறாங்க. இது வந்து இப்போ இது மாதிரிலாம் நாங்கள் ஒத்துக்க முடியாது. இது வந்து அப்போ இருந்த அதிமுக வேறு, அப்போ இருந்த தலைவர் வேறு, இப்போ இருக்கிற நீங்கள் வேறு, அப்போ இருந்த அதிமுக வேறு. அதனால் அந்த கணக்கெல்லாம் இங்கே போடாதீங்க. இப்போ எங்களால் தான் உங்களுக்கு வாழ்க்கை அப்படின்ற போது நீங்கள் நாங்கள் சொல்கிற டிமாண்டை நீங்கள் ஒத்துக்கோங்கன்றதுனால இது வந்து எடப்பாடி தனியாகவே அவர் பர்சியூ பண்ணுறார். விஜயோட தனியாகவே அவர் ஒரு டீமை போட்டு பர்சியூ பண்ணிகிட்ருக்கார். ஆனால் அது பிடிக்காத வேலுமணி தங்கமணி போன்றவரெல்லாம் ஏன் நீங்கள் தேவையில்லாமல் ஒரு செல்வாக்கு இல்லாதவன்ட்ட ஏன் போய் செல்வாக்கு தெரியாதவர்கிட்ட போயிட்டு ஏன் மோதி இது பண்ணிட்டு பார்கெயின் பண்ணிட்டு இருக்கீங்க? அதோட நீங்கள் சொல்கிற மாதிரி தெரிஞ்ச பிசாச தெரியாத ஏஞ்சலை விட தெரிஞ்ச பிசாச மேல் அப்படின்றது இருக்குல்ல, அதனால் பாஜகவோட போகலான்ற ஐடியாவில் வேலுமணி தங்கமணி அவங்கெல்லாம் டீல் பண்ணுறதை பார்க்குறோம் நம்ம. ஸோ இவர் வந்து எடப்பாடி வந்து மதில் சோறு மேலே உட்காந்துருக்கார், மதில் மேல் பூனையாக இருக்கார். அவருக்கு வந்து ஜெயக்குமாரோ CV சண்முகத்தையோ அவங்க சொல்கிற மாதிரி ஆன்டி பிஜேபியாவும் ஃபுல்லாக எடுக்க முடியல, இல்லை வேலுமணி தங்கமணி சொல்கிற அளவுக்கு ப்ரோ பிஜேபியாக மாதிரி அங்கே போய் சேரவும் முடியல. ஸோ அதனால் அவர் மதில் மேலே உட்காந்துட்டு எப்படி இது போகுது, டைம் போட்டும் 6 மாதம் போட்டும் பார்க்கலாம், நம்ம இப்போ எதுவும் முடிவு விட முடியாது அப்படின்ற மாதிரி இருக்கார். ஸோ அவரோட மைண்ட் செட்டு குழம்பு போய் கிடக்கு ஆக்சுவலாக. அது இந்த குழப்பம் வந்து திமுக கூட்டணியிலே தவிர மற்றபடி எதிர்க்கில் இருக்கிற எல்லா கட்சிகளுக்குமே இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எப்படி போய் இதெல்லாம் அமையும்னே தெரியல.
ஒரு கிளாரிட்டி இல்லாமல் தான் எல்லாரும் இருக்காங்க.
கிளாரிட்டி இல்லாமல் தான் இருக்காங்க. ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்காங்க, திமுக எதிர்ப்புன்ற விஷயத்தில் தெளிவாக இருக்காங்க. ஆனால் வந்து எப்படி கூட்டணி அமைய போகுதுன்றதுல கன்ஃபியூஷன் இருக்குது.
அதை எத்தனை பேரா சேர்ந்து எதிர்க்கிறதுன்னு உங்களுக்கு ஐடியா இல்லை.
ஏன் என்ன அதுக்கு அது திமுக கூட்டணிக்கு பலமான ஆல்டர்னேட்டாக எப்படி நம்ம அமைக்கிறதுன்னு தெரியல. ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் நிறைய கான்ட்ரடிக்ஷன்ஸ் இருக்கிறதுனால, டிமாண்டெல்லாம் அதிகமாக இருக்கிறதுனால இவங்களுக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. இந்த குழப்பம் தீரத்துக்கு 6 மாதம் ஆகுன்ட்டு தான் பழனிசாமி 6 மாதம் ஆகும்னு சொல்லிட்டார், அவ்வளோதான்.
இது இந்த 6 மாசத்துல வந்து எப்படியா நகர வாய்ப்பு இருக்குது சார்?
இல்லை, இதே மாதிரி திமுக எதிர்ப்பில் தான் போகும். திமுகவுக்கு இன்னும் நிறையா விஷயங்கள் திமுக கவர்மெண்ட் எதிர்த்து பேசக்கூடிய வாய்ப்புகள்லாம் நிறைய வரும். ஏன்னா தேர்தல் நெருங்க நெருங்க உங்களுக்கு பலவிதமான எதிர்ப்புகள் வந்துன்னு தான் இருக்கும். கவர்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் எதிர்ப்பாங்க, டீச்சர்ஸ் எதிர்ப்பாங்க, எல்லாரும் எதிர்ப்பாங்க, வணிகர்கள் எதிர்ப்பாங்க, எல்லாமே அவங்களுக்கு பழைய பிரச்சனைகள் இருக்குல்ல. அது வந்து ஒரு அன்பாப்புலர் ஆன மாதிரியா இருக்கும். பட் திமுக வந்து அன்பாப்புலர் ஆச்சான்னா அவங்க பல ஸ்கீம்ஸ்லாம் வச்சு ஒரு டெடிகேட்டட் ஓட் பேங்கை வந்து டெவலப் பண்ணுறாங்க. டெடிகேட்டட் ஓட் பேங்கை டெவலப் பண்ணிட்டு அவங்க போயிட்டுருக்காங்க அவங்க ஆக்சுவலாக. ஸோ அந்த ஓட் பேங்க் அவங்களுக்கு வந்துரும்னு நினைக்கிறாங்க. ஆன்டி பிஜேபி லைனை ஸ்ட்ராங்காக எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மொழி இஷ்யூலேருந்து ஸ்ட்ராங்காக எடுக்கிறாங்க, இந்த மறுசீரமைப்புன்னு ஸ்ட்ராங்காக எடுக்கிறாங்க. ஸோ இனிமேல் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு ஆன்டி பிஜேபி லைன் அவங்க ஓட் பேங்க் அதுதான் ஆக்சுவலாக வந்து. ஆனால் இவங்களுக்கு தான் வந்து இப்போது ஆன்டி டிஎம்கே ரோலை அவங்க ஸ்ட்ராங்காக எடுக்கும்பொழுது இவங்களுக்குள்ள எந்த விதத்துலையும் தவெகவுக்கும் பாஜகவுக்கும் ஒற்றுமை வரத்துக்கான வாய்ப்பு இல்லை, சீமானுக்கும் பாஜகவுக்கும் ஒற்றுமை வரத்துக்கான வாய்ப்பு இல்லை. சீமான் வந்து விஜயோட சேருவார்னா அதுலேயும் வந்து தம்பி எனக்கு தம்பி தான், பட் நான் வந்து கொள்கை ரீதியில் எதிரி எதிரி தான்னு அவர் சொல்லிட்டு போயிட்டார். அதனால் அதிமுக வந்து தனக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்க போகிறாங்கன்னு தீர்மானிக்கிறதுல வந்து அது ரொம்ப சங்கடமான ஒரு நிலைமையை சந்திச்சிட்ருக்கு. அதனால தான் வந்து இந்த நாட்கள் போகட்டும், இந்த காலம் போகும்போது அந்த காலம் என்ன மாதிரி கை காமிக்குதோ அது மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஆனால் அவங்களுக்கு அஷ்யூர்டான ஒரு கூட்டணி பாஜக இருக்குது, அஷ்யூர்டாக இருக்குது. அது வந்து இவங்க வந்து அவங்களும் வந்து கதவை திறந்து வச்சுட்டு இருக்காங்க, இவங்களும் அப்பப்போ எட்டி பார்த்துட்டு வந்துகிட்டே இருக்காங்க. தாவேக்கான்றது வந்து ஒரு கண்ணுக்கு எட்டி ஒரு நல்ல கூட்டணி மாதிரி தெரியுது. ஆனால் அது வந்து கை கட்டி வரமாட்டேங்குது ஆக்சுவலாக. அது வந்து கொஞ்சம் நழுவி நழுவி போகிற ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இது ரெண்டுத்துக்கு நடுவில் எடப்பாடி வந்து கொஞ்சம் கண்ணாமூச்சி ஆடிட்டு இருக்கார்.
பார்க்கலாம் சார், அது போதும் பார்ப்போம். உங்களுடைய இணைவு கருத்து மிக்க நன்றி. மற்ற நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.